நாடி நிற்போர் எவ்வேளைதனிலும் நாடு நகரங்கள் கடந்திருந்த பொழுதும் சபையோடு இணைந்திருப்போர், சபையின் நினைவோடு ஒன்றியிருப்போர் யாவருக்கும் அருள் நிலை சரணாகதியின் மூலமாக, அவரவர்கள் இரக்க நிலை சரணாகதியின் மூலமாக ஆற்றல் கொண்டு நிமிர்ந்து நிற்கும் வானுயரம் எட்டி பார்க்கும் அற்புத இயல்பு சபை கொடிமரத்தின் வாயிலாகவும் வாசி பெருநாள் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையின் வாயிலாகவும் சற்சங்க நிகழ்வுகளில் நிகழ்த்திட்ட அற்புதமான ஆகம நிறைகள் உரைக்க ஏற்றிட்ட சீடர்களுக்கும் அச்சிவராத்திரி பெருவிழாவை கண்டுகளித்தோர், வணங்கி நின்றோர், வாழ்த்தி நின்றோர் எத்தடமதில் இருந்தும் அத்தடமதில் இருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் இயல்பு நிறை தடமதில் வந்தமர்ந்து கலந்து கொண்ட அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் யாவையும் சிவமகா வாலை சித்தன் நிலையிலிருந்து பேராற்றல் கொண்ட திருப்பிரபஞ்ச இரு கோமாதா பூஜைகளில் இருந்து வழங்கிவிட்டோம் என்பதனை சான்றுடன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன். அதுதொப்ப நடைபெறும் இவ்வுணவு நிலை நடுப்பகல் நிசி உணவு நிலைதனிலும் எம்மோடு அத்துணை கணங்களும் உடன் வந்தமர்ந்தன. அத்துணை கணங்களும் அமர்ந்திருந்து யாவரும் இவ்விடம் விட்டு அகல்கின்ற காலம் வரை காத்திருந்து அவரவர்கள் நற்பயண நிலை சகடையோடு துணையாக ஒன்றிணைந்து வருவார்கள் என்ற ஆசியினையும் வழங்கி செல்கின்றார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சிவசோலையிலிருந்து படையெடுத்து வந்த சித்தர் படைகள் சிவராத்திரி திருவிழா நிறைவடைந்து அவர்கள் செல்கின்ற கூட்டம் சாறை சாறையாக இன்னும் அவ்விடம் சென்று அகலாது நெரிசல் நிறைந்த இப்பாதைதனில் தண்ட கமண்டலங்கள் ஏந்தி செல்கின்ற சித்தர் கூட்டங்கள் சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு சிவசோலை மட்டுமல்ல, சிவசோலையை நாடி வந்த சித்த தேவகணங்கள் எல்லாம் அச்சோலையின் திருவாயில் வழியாக வெளிச்சென்று அவரவர்கள் பிரபஞ்சம் முழுவதும் கலந்திருக்க செல்கின்ற பயணங்கள் யாவும் இன்னும் நிறைவு பெறவில்லை என்று அகத்தியன் உரைத்து அத்துணை கணங்களை தாங்கி நின்ற அற்புத சிவமகா ராத்திரி பெருவிழாவை கண்ட சித்தனோடு சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி சித்தனுக்குள்ளிருக்கும் அனுக்கிரக பேராற்றல் கொண்ட ஆசிகள் எல்லாம் வரும் சிவராத்திரி விழா, மாத சிவராத்திரி விழா வரை அவ் ஆகம நிலைகளோடு கூடிய ஆசிகள் சென்று கொண்டிருக்கின்றது என்னும் சூட்சமத்தினையும் அகத்தியன் விளக்கி நல்நிலையாய் உணவருந்து எழுகின்றோம்.
ஓம் அகதீஷாய. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷாய. தண்ணி தண்ணி மொண்டு தண்ணி.
அற்புதமாக ஏற்புடை நற்பயணமதில் அகத்தியன் துணையோடு எப்பொழுதும் பதட்டமில்லா நிலையோடு நற்பயணம் எச்சகலையும் நின்ற பொழுதும் மேற்கொள்ள அகத்தியன் துணை.
சிவாய.